7.7500 years old.
ஏதாச்சும் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. வந்து வரும்போது
சார், அது
சங்ககிரி எது? இது பெங்களூர் மெயின்.
தரம்புரி.
டோல்கேட் தாண்டி.
தம்பி, இது தமிழ் மாதிரி இருக்கு. தமிழ்ல இருக்கு.
இனியவர்களே, சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையை அடுத்திருக்கக்கூடிய மேச்சேரி, அந்த மேச்சேரியை அடுத்திருக்கக்கூடிய அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்திலே வரதராஜ பெருமாள் கோவில் என்கிற அந்த கோவிலுக்கு அருகில் நிலத்தினுடைய அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கிற விளை நிலத்தினிலே இருந்து கொண்டிருக்கிற அருகத்திருமேனியாக 10, 11ஆம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த அருகத்திருமேனியினுடைய வடிவமைப்போடு கூடியிருக்கக்கூடிய இந்த அருகத்திருமேனி அருகாமையிலே சமணத்தினுடைய பெயர்களோடு குஞ்சாண்டியூர் என்கிற சமணத்தினுடைய பல ஊர்கள், அம்மன் கோவில் பட்டி, அங்கேயும் ஒரு சமண கல்வெட்டு இருப்பதான வரலாற்று தகவல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. சேலம் மாநகருக்கு வருகிற பொழுது நீங்களும் அவசியம் கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் பழமையான இந்த அருகரை தரிசிக்க வாருங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.
அவங்க மொபைல் வாங்கி, சரி, நீ உன் மொபைல்லேருந்து அனுப்பி விட்ரு அவருக்கு.
அவங்க எல்லா குரூப்லேயும் இருக்காங்க. நம்ம
இல்லை, அவங்களது எடுத்தால் அவங்க எடுக்கிறாங்க.
தருமபுரி மாவட்டத்தில் மிக முக்கியமான இடங்களான நம்ம அதியமான் கோட்டையில் இருக்கிற பார்சுவநாதர் பார்த்துட்டு, அடுத்தது அருங்காட்சியகத்தில் இருக்கிற அந்த சமண நிசிதிகை கல், அது வந்து இங்கே வந்து கோட்டை கோயில் அப்படின்னாங்க. அது சாணாயிரமுடையார், முளமாயிரமுடையார் அப்படின்னு அந்த கோயில் சொல்லுவாங்க. அந்த அழிஞ்ச சமண கோயில் மேலே தான் அந்த காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு. கல்வெட்டு அங்கே இருக்குது. சமணம் சார்ந்த எந்த சிற்பங்களும் கிடையாது. ஆனால் அந்த விதானத்தில் இருக்கிற நுளம்பர்கள்ல ஒரு 6 கோயில்கள் ரொம்ப முக்கியமான கோயில்கள். அந்த 6 கோயில்கள்ல 5 கோயில்கள் வந்து கர்நாடகாவில் இருக்கு. நீங்க வாய்ப்பு கிடைச்சா தவறாம பாருங்க. எல்லாம் ரொம்ப அற்புதமான கலை படைப்புகள். அது அந்த ஆவணி நந்தி ஹில்ஸ்ன்னு சொல்லிட்டு அது போகநந்தீஸ்வரர் ஆலயம், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான கலை கோவில்கள். அந்த இதோட சேர்ந்து அந்த நுளம்பர் கலைப்பாணியில் இருக்கிற ஒரு கோயில் தான் தருமபுரி கோட்டை கோயில். அது மல்லிகார்ஜுனர் அப்படின்ற பேரே சமண பேர் தான், சரிங்களா? அது பின்னால தான் அந்த இது வந்தது. இப்போ எல்லாமே நிறைய நவீனப்படுத்தியிருக்காங்க, புதுசாக இடிச்சு கட்ட இது பண்ணுறாங்க. எல்லாத்தையும் விட இந்த அருங்காட்சியகம் வந்து சைட் மியூசியம்னு சொல்லுவாங்க. இதை நம்ம பார்க்கறதுக்கு அனுமதி வழங்கிய தொல்லியல் அலுவலர் பரந்தாமன், அப்புறம் அவரோட வேலை செய்கிற தொல்லியல் அலுவலர் வெங்கடகுரு பிரசன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சமண நடை சார்பாக நானும் இதில் பங்கேற்க வந்த ஒரு பங்கேற்பாளர் தான். என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். திரு வெங்கடகுரு பிரசன்னா, திரு பரந்தாமன் இவங்களை வந்து இந்த சமண நடை சார்பாக இங்க இதுல வேலை செய்யற, அதாவது தருமபுரியிலேயே குடியிருக்கிற இந்த தமிழ் சமணர்களான திரு மோகன், திருமதி உமாதேவி, திருமதி சுனந்தா, மோகன்தாஸ், இன்னும் அந்த குடும்பத்தினர் வந்து அவங்கள கௌரவிக்கணும்னு விரும்புறாங்க. அவங்கள கௌரவிக்கும்படி உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சார் பரந்தாமன் சார், குரு பிரசன்னா வாங்க சார், வாங்க சார். அப்படி இல்லை சார், பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க எவ்வளவு சார்? அப்படியே இருக்கு.
சார், எங்க ஜீவேந்திரதாசன்
இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
எடுங்க.
ம். ஆ.
சார்
ம்.
சார் ஒரு நிமிஷம், அப்படியே அகிம்சை
அகிம்சை சார்பில்.
சார் ஒரு நிமிஷம். அகிம்சை நடை சார்பில் பேராசிரியர் ஒரு பரந்தாமன் தொல்லியல் அலுவலர்.
அதாவது இந்த நடுக்கல் அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு ஏதோ ஒரு இலக்கல் மாதிரி நட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு தான் இதுவரையும் நம்ம பார்த்த இடமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நடுக்கல் எதால் எப்பொழுது எந்தெந்த காலத்தில் எப்படி நடப்பட்டது, அது எப்படி பரிமாற்றங்கள் அடைந்தன, எப்படி எப்படி வந்து அது வீரர் எந்த வீரத்தை செய்ததற்காக செய்யப்பட்டது ரொம்ப தெள்ள தெளிவாக. ஏன்னா அது எல்லோராலையும் சொல்ல முடியாது, அனுபவப்பட்டால் மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் வந்து PhD பண்ணி அந்த அனுபவத்தை மனசுலேயே பதிச்சு வச்சுருக்காரு. ரொம்ப நல்ல விளக்கமாக சொன்னார். அவர் சந்திச்சதுல அகிம்சை நடையோடு நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். போட்டோ
அதான் எடுத்துட்டேன்.
வீடியோ எடுத்துறாரு.
ஃபோட்டோ அதான் எடுத்துட்டேன். எடுத்துட்டேன்.
அவருக்கு சார்பாக வழங்கி
வரலாறு முக்கிய அமைச்சரே.
வரலாறு முக்கிய தலைவர். போட்டோ எடுக்கிற வரலாறு அது.
அடுத்து
தொல்லியல் அலுவலர், தருமபுரி மாவட்ட தொல்லியல் அலுவலர் திரு வெங்கட குரு பிரசன்னா.
இப்படி பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
ம் ம் எடுத்துட்டேன்.
ம்.
ம் இப்போ
சார் வாங்க சார், போடுங்க சார்.
ம்.
அகிம்சை நடை அமைப்பின் சார்பிலே தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறையினுடைய அலுவலராக ஒரு காலத்திலே அறம் தழைத்தோங்கி இருந்த தருமபுரி மாநகரத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய வெங்கடகுரு அவர்களை மனதார உளமாற வாழ்த்தி அவர் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம்.
இது நேரம்
அப்படிங்கவா போட்டோ போஸ்ட் கொடுக்கிறது வரலாறு.
போஸ் கொடுங்க சார்.
சார். இன்னொரு இது ஜீவபந்து TST பால் வந்து 60கள்ல கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள்ல அங்காளம்மன் கோயில்களை உயிர் பலியை தடுத்து நிறுத்தினவர் அவர். இந்த இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப புகழ்பெற்ற அவதானப்பட்டி மாரியம்மன் கோயில்ல
பெரிய விஷயம் சார், கரெக்டா நினைவுபடுத்துறாங்க சார்.
இது பண்ணவர் ஜீவபந்து TST பால் தான்.
மிக்க மகிழ்ச்சி. சிறப்பான ஒரு தகவலை சொல்லி அந்த புத்தகத்தினுடைய மாண்பை.
அடுத்தது என்ன ஒண்ணு
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க வாங்க
எனக்கு இல்லைங்க ஐயா, ஐயாவுக்கு தான்.
இல்ல இல்ல சார், முடியல,
அவருக்கு போடுங்க சார்.
எனக்கு தேவையில்லைப்பா,
இல்ல இல்ல
சார்.
நான் உங்களோட
நீங்க தான்.
சார் நீங்க தான் சார் ஹீரோவே.
வந்திருக்கேன். ஐயோ அதெல்லாம்
ம், இங்கே பாருங்க.
அதாவது
ஆ, நின்னுங்க.
நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு தொல்லியல் அந்த துறையில மிக ஆழங்கால் பட்டவங்களோடு இணையாக நாம் போற்ற வேண்டிய ஒரு மனிதர் தான் நமது பாட்டு.
ம்.
ஐயோ பெரிய வார்த்தை.
இல்ல இல்ல, அதுதான் உண்மை.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப பெரிய வார்த்தை.
புக்கு போய்
நீங்க கொடுங்க மேடம்.
இல்லை, அவர் பல பணிகளை புரிந்த போதும்
நீங்க போய் கொடுங்க. இந்த போனை கொடுத்துட்டு போங்க. அட போய் கொடுங்க,
அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். நீங்க கொடுங்க, நீ கொடுங்க மேடம்,
பல பத்தாண்டுகளாக இந்த
போய் கொடுங்க.
கொடுங்க கொடுங்க, கொடுத்துட்டு வந்துடுங்க.
துறையில அவங்க பணிபுரிந்து, அது மட்டும் இல்ல, வெளியில உலகத்துக்கு அவை தெரிய வேண்டும் என்று அவர் பொருளாதாரம் எப்படிதான் அதை மீட் பண்றாங்கன்னு தெரியல.
பரத்
மிக அற்புதமான படைப்புகள். அதுல எனக்கு உண்மையில சொல்ல போனா அது இமாலய சாதனை சோழ நாட்டில் பௌத்தம். அது கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை வாங்கணும், கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கணும். அதுல சமண சிற்பங்களும் இருக்கு. அதுல அவர் ஐயா ஜம்புலிங்க ஐயா எழுந்து இவங்க பதிப்பிச்சிருக்காங்க.
இல்ல, ஏகாம்பரநாதனுடைய தொண்டை நாட்டில் சமணம் பார்த்தப்ப அதை அது மாதிரி கொண்டு வரணும்னு நினைச்சேன். அடுத்து நடுநாட்டில் சமணம், அது ரொம்ப மோசம் வந்தது. எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அதெல்லாம் எவ்வளவு அற்புதமா நம்ம கொண்டு வந்திருக்கணும். நீங்க வட இந்தியாவுல சமண சிற்பங்கள்லாம் ஜெயின் ஐக்கனோகிராபி புக்ஸ் எல்லாம் பாருங்க, அப்பதான் தெரியும் அவ்வளவு அற்புதமா கொண்டு வந்திருக்காங்க.
அற்புதமானது.
அந்த மாதிரி கொண்டு வரணும் நம்ம இதெல்லாம்.
இது ஆங்கிலத்திலையும் கொண்டாந்துருக்காங்க, இப்போ ஆங்கிலத்திலையும் கொண்டாந்துருக்காங்க. அத்தகைய ஒரு அரிய மனிதர் நமக்கெல்லாம் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் ஐயா அவர்களுக்கு உங்கள் அனைவருடைய சார்பில் நான் வழங்கி இந்த புத்தகத்தை நான் மிகவும்
போக்கு கொடுங்க.
சார் நீ கொடுங்க.
போங்க போங்க மேடம்.
ரொம்ப நன்றி.
நீங்க பாருங்க மேடம்.
பாருங்க, சிரிக்கிற மாதிரி பாருங்க.
அதாவது ஔவையார் வந்து இங்க இங்க இந்த நார்ச்சந்தியில சந்திப்புல ஔவையார் சிலை வச்சிருக்காங்க இல்லைங்களா, நெல்லிக்கனி கொடுக்கிற மாதிரி.
ஆமா ஆமா, அதிகமா இருக்கு.
அந்த சங்ககால ஔவை வந்து பிராகிருத மொழி தெரியுங்க.
ஓ,
ஓ
ஆமாங்க, நாடா கொன்றா காடா கொன்றா அப்படின்ற சங்க பாடல் வந்து பிராகிருதத்தினுடைய நேரடி மொழிபெயர்ப்புன்ட்டு பேராசிரியர் மூக்கு
ஆமாமா,
ஜெகநாதராஜா வந்து அதை எழுதியிருக்காரு. தமிழில் பிராகிருதம் அப்படின்ட்டு 2000 வருஷத்துக்கு முன்னே பிராகிருத மொழி தெரிந்த பெண்பாற் புலவர்கள், சங்க புலவர்கள் இருந்திருக்கிறாங்க.
அதாவது நெல்லிக்கனி தனக்கு கிடைச்சதையும் அதியமானுக்கு கொடுத்ததா இருக்கிற ஒரு புராணிய இது இருக்கு இல்லைங்களா?
வரலாறு ஒண்ணு இருக்கு.
கரும்பை கொண்டு வந்தவனும் அவன் தான் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி மிக முக்கியமான நம்ம கடலூர் துறைமுகம் வரைக்கும் இருந்தது. அதே மாதிரி அந்த அதியமான் காதக்கல்லாம் பாத்தீங்க இல்லைங்களா? இப்போ ஒரு மூணாவது காதக்கல்லும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாம விடுகாதழகிய பெருமாள், அந்த விடுகாதழகிய பெருமாளுடைய அவன் நிறுவிய, அவங்க அப்பா பேர்ல நிறுவிய ஒரு சமணப்பள்ளியை தான் அடுத்து பார்க்க போறோம்.
ஆமாங்க.
நவலை பார்த்துட்டு சமணப்பள்ளியை தான் பார்க்க போறோம். அந்த விடுகாதழகிய பெருமாள் அப்படின்னா என்னன்னு சொல்லி என்னுடைய ஆசிரியர் வந்து புதுப்போ வேங்கடராமன் அவருடைய பதிப்பகத்துக்கு வந்து விடுகாதழகியன் பதிப்பகம்னே வச்சிருந்தார்.
ஓ ஓ ஓ
விடுகாதழகியன் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, காந்தி காது இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
புத்தருக்கு எல்லாம் தீர்த்தங்கருக்குலாம் காது அப்படியே கீழே இந்த இருக்கும்.
நீளமா இது தொட்டுக்கிட்டே இருக்கும். ஆமா ஆமா.
ஆமா, தமிழ்ல அந்த வைணவ இதுல வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மிக முக்கியமான வைணவ கோயில்கள்லாம் ஒரு காலத்துல புத்தர் கோயிலா இருந்திருக்கு அப்படின்னு. தமிழ் சிற்றிலக்கியத்துல வந்து மகர நெடுங்குழைக்காதர் பாமாலைன்னே ஒரு சிற்றிலக்கிய நூல் இருக்கு, 300 வருடம் முந்தைய நூல்.
ஓ
நெடுங்குழைக்காது, அதாவது மதுரை பக்கம்லாம் பாம்பழம் எல்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுதான் விடுகாதழகியன்னு பேரு.
தொங்கிட்டு இருக்கு.
அந்த விடுகாதழகிய பெருமாளுடைய பகுதியில தான் இந்த இது இடம்லாம் இருந்தது. அந்த கம்பைநல்லூர் தான் அவனுடைய தலைநகரம், அரூர் கம்பைநல்லூர் தான். அவன் தான் திருமலை குந்தவை ஜீனாலயம் இருக்கு இல்லைங்களா, அதை புதுப்பிச்சவன் அவன் தான்.
ஆமாங்க, கரெக்ட். அவன் தான் அவன் தான்.
அதே மாதிரி வாணியம்பாடியில் இருக்க அதியந்திரம் இதை இது பண்ணவும் அவன் தான். மதனப்பள்ளி பக்கம் இருக்கிற லட்டிகத்திலையும் அவனுடைய கல்வெட்டுகள்லாம் இருக்கு. சரிங்களா?
அவங்க அந்த ஜெகநாத ராஜா ஒரு பெரிய ஸ்காலர், ராஜபாளையம் நாயுடு, அது ஆமா ராஜா பரம்பரை, ஜெகநாத ராஜா ராஜா பரம்பரை சேர்ந்தவர் அவரு.
அதனால ஜெகநாத ராஜா. ஆமா, அவர் பிராகிருதம் தெரியுங்க, பாலி பிராகிருதத்தெல்லாம் இருந்தவர்.
தெரியும்
அவர் வந்து அவர் தான் ஔவையாருடைய பாடல் வந்து
பிராகிருத்தில் இருந்து.
பிராகிருதத்திலிருந்து நேரடி மொழிபெயர்ப்புன்னு நிறுவினவர். வரிக்கு வரி, சொல்லுக்கு சொல். நாம அந்த சங்க பாடல், தமிழ் பாடல் அப்போ வந்து 2000 வருஷம் முன்னாடி பாலி டெக்ஸ்ட். இப்ப சமஸ்கிருதம் 3ஆம் நூற்றாண்டு குப்தர் காலத்துல இருந்து, அதுக்கு முந்தைய பிராகிருத டெக்ஸ்ட்ல இருந்து அந்த அம்மா செய்திருக்காங்க.
அதாவது ஒரு உண்மை, ஒரு ஒரு இது என்னன்னா, பிராகிருதம் ஜைனத்துடைய பழைய மொழி, பாலி புத்தத்தின் மொழி, அசோகருடைய கல்வெட்டுகள்லாம் பிராகிருதத்துல தான் இருக்கு.
அவ்வளவு மொழி இருக்கு.
ஆகவே சமணம் இந்த ஜைனம் எங்கேயுமே இருந்திருக்கு.
மகாவீரர்லாம் பாலி மொழி தானே பேசினாருனாங்க.
அது அப்படியே போய் யாரும் சொல்றதுக்கு இல்லை.
இல்ல, பாலின்றது லாங்குவேஜ் கிடையாது, ஸ்கிரிப்ட். ஸ்கிரிப்ட் அது ஒரு 6-7 மொழிகள்ங்க. அவந்தி, மகதி, ஒவ்வொரு பகுதியில இருக்கிற இது பிரிட்ஜ் பாஷா அப்படின்ற ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு பிரிவுகள் இது இருக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
இங்க இருந்து ஏறக்குறைய 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சமணம் தலை தூங்கின பூமி. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஜெயா பி அப்படின்னு ஒரு அம்மையார் வந்து ஆட்சியாளராக இருந்திருக்கிறாங்க.
அம்மையா அதான் இந்த ஏரியாவில்
ஆமா, 8ஆம் நூற்றாண்டுல நல்லா ஞாபகம் வச்சுங்க. பின்னாலதான் ஜெயலலிதா, ஜெயா, அதுக்காக சொல்ல.
ஜெயா.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார், நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க.
சகோதரிக்கும் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல.
எல்லாரும் அனுமதி வாங்கி எங்களுடைய தொல்லியல் அலுவலர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மிக அற்புதமான இளைஞர்களுங்க.
ஆமா ஆமா ஆமா
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க,
அவங்க இது வந்து இந்த மாவட்டத்தினுடைய நல்லூர்னு தான் சொல்லணும்.
நல்லது. கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் ஆமாங்க உண்மையிலேயே.
ஆமாங்க. என்ன அங்கங்க இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர்லாம் ஃபீல்டு ஒர்க் எல்லாம் இது பண்ண மாட்டாங்க. மிக அற்புதமான களப்பணியாளர்கள்ங்க.
என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
Beyond the field work information, so much information, சம நாலேஜ்.
ஆமா, எல்லாத்தையும் விட இந்த அகழ்வாய்வுன்னு இல்லைங்க, அவர் வந்து நிறைய பாறை ஓவியங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓ ஓ
அதே மாதிரி சார் வந்து மொழியியல் ஆய்வுகள் சமஸ்கிருதத்திலாம் பெரிய வல்லுநர். அந்த மாதிரியான இந்த இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல முதன் முதல்ல பெரிய அளவுல தனியார் கருத்தரங்கம் நடந்தது இந்த அருங்காட்சியகம் தாங்க.
ஓ ஓ ஆஹா,
ஆமாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் கருத்தரங்கத்தை doctor VI.
கருத்தரங்கம்.
Subramanian vice chancellor, பெரிய அவர் எப்படிப்பட்ட ஸ்காலர்னா, அவர் எம்ஜிஆரை பார்க்க போறாரு.
ஐயோ ஆமா, பெரிய ஸ்காலர் அவங்க. ஐயோ ஐயோ,
எம்ஜிஆர் வந்து ஒரு 3 நிமிஷம் பாக்குறதுக்கு அனுமதி தர்றதுக்கு தாமதம் பண்ணாரு. உடனே ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டார். அவர் பாட்டு திருவனந்தபுரத்துக்கு இது பண்ணிட்டாரு. அவ்வளவு பெரிய, எல்லாரும் பார்த்தா பயப்படுவாங்க, அவ்வளவு பெரிய அறிஞர் அவர் VI. Subramanian.
அங்க வயசான இருந்தாங்க, பெரிய ஸ்காலர்.
வைஸ் சான்சலரா இருந்தவர். அவர் இதோட மகாலிங்கம் எல்லாம் அந்த பெரிய புத்தகத்தால் அந்த காலத்திலேயே சைக்ளோ ஸ்டைல் பண்ணி அந்த இது கான்ஃபரன்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே புக்கா கொண்டு வந்து.
ஓ அப்படிங்களா?
சார் நீங்க அந்த புக் வச்சிருக்கீங்களா? சைக்ளோ ஸ்டைல் பண்ணி இங்க நடந்த கருத்தரங்கு நான் உங்களுக்கு தர்றேன். இருங்க இருங்க இருங்க.
பெரிய பொக்கிஷம் அது
அப்பயே எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு வந்தாங்க.
சார்.
அதனால இது சாதாரண இடம் இல்லைங்க.
இல்ல இல்ல,
இந்த இடங்கள் வந்து பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் வந்து இது பண்ண இடம்.
வந்தது
ரொம்ப நன்றி சார்.
நீங்க வரலன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் சார்?
எங்களுக்கெல்லாம் தெரியாது, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க.
அப்படி இல்லை சார், சார் எல்லாம் இருக்காங்க அந்த தைரியக்காக.
பிரமிப்பாக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
அவங்க சார் அவங்க.
ஏமாம்மா சின்னவர் வரல, இங்கே போகணுன்னு சொன்னார். அங்கேயே இருப்பார். ஃபோன் பண்ணு, ஃபோன் எடுத்துன்னு தெரியல. அப்புறம் என்னம்மா வேணும்? பார்ப்போம் வராங்களான்னு. அவங்க போய்க்கிறாங்க, என்ன சொல்கிறான் பார்ப்போம். அந்த லேடிஸு கிஷாந்த் களை வாங்கி தந்தாரு.
எடுத்து போய் வீட்டில் கொடு.
இல்லை, அங்கே போகிற வழியில் கொஞ்சம் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம், கொடு. இந்த ஆ சாப்பிட்டியா? சாப்பிடு, நீ சாப்பிடு. அதை கீழே போட்டேன் பாருது. அம்மா, தம்பி செருப்பு போடுமா. முள்ளு முள்ளு செருப்பு போடு காலில்.
மாவு கம்மியாக போடணும் சுவே.
கத்துற கத்து பொறுமையாக தான்.